வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவுரி செடி. இந்த அவுரி செடி வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு செடி இருந்த போது நம்ம ஹேர் டை பக்கமே போக வேண்டியதில்லை. இந்த செடியை நம்ம ஈஸியாக வளர்த்திக்கலாம். ஒரு 20 லிட்ரு தண்ணி கேன் இருந்தால் கூட நம்ம அதில் வளர்த்திக்கலாம். இப்படி பாருங்கள், இப்போ நல்லா வளரும். இப்போ நீங்கள் விதை போட்டிங்கன்னா நல்லா முளைக்கும். காய் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், செடி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த செடியை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அவுரி செடிக்கும் கொளிஞ்சி செடியை பார்த்தீங்கனாலும் அதே மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இப்போ நான் சொல்கிறேன் வாங்க. அவுரி செடிக்கும் கொளிஞ்சி செடிக்கும் உள்ள வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவுரி செடி எப்படி இருக்கும்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இது வந்து அவுரி செடியோட பூவு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த பூவும் வந்து கொளிஞ்சி செடியோட பூவுமே அதே சேமில் இருக்கும். பார்க்குறீங்களா? காயும் வந்து இதுவும் பச்சை கலரில் இருக்கும். இந்த அவரி செடியோட காயும் பச்சை கலரில் இருக்கும். இந்த காய் வந்து நல்லா பழுத்துருச்சு. இதை நாம் இப்போ இந்த விதையாக எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப சின்ன காயாக இருக்கும். விதை எடுக்கிறதுனா பெருங்கஷ்டமாக இருக்குது.
நான் கட் பண்ணியிருக்கேன்.
இந்த விதை
ம்.
இந்த விதை இவ்வளோ குட்டியாக இருக்கும். இந்த விதையை எடுத்து நம்ம அடுத்த செடியை உருவாக்கிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு லீஃபுக்கு எப்படி அவரி
ம்.
இந்த விதை இவ்வளோ குட்டியாக இருக்கும். இந்த விதையை எடுத்து நம்ம அடுத்த செடியை உருவாக்கிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு லீஃபுக்கு எப்படி அவரி செடி கொளிஞ்சி செடி கண்டுபிடிக்கிறதுனா, இது வந்து கொளிஞ்சியோட லீஃப், இது வந்து அவரியோட லீஃப். இது ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரே சேமில் இருக்கும், கண்டே பிடிக்க முடியாது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இதில் ஒரு இலை எடுத்து இப்படி கட் பண்ணோம்னா சேமாக கத்திரியில் கட் பண்ண மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கிறோம். இது வந்து கொளிஞ்சியோட லீஃபு. இதை எடுத்து இப்படி கட் பண்ணோம்னா இப்படி தான் வரும்.
சேமாக வராது. இப்படி தான் நம்ம இந்த அவரிக்கு கொளிஞ்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும். இதை நம்ம காய வச்சோம்னா பொரித்து, இந்த இலையெல்லாம் பொரித்து காய வச்சோம்னா நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம தண்ணியில் கரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இதை இலைய பச்சையாகவே பொரித்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஹேர் பேக்காக போட்டுக்கிட்டோம்னா நம்ம முடி இயற்கையாக கருமையாயிரும். இதுதான் கொளிஞ்சிக்கு அவரிக்கு உள்ள வித்தியாசம்.